மேஷ ராசி பற்றிய ஒரு பல வருடங்கள் யாரும் உங்ககிட்ட சொல்லாத ஒரு ரகசியத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்னு தான் சொல்லணும். கான்பிடென்டா இருக்கலாம், ஆனா வெளியே வந்து ரொம்பவே இலகன மனசாதான் நீங்க இருப்பீங்க. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களை பிடிச்சவங்க உங்களை விட்டு தூரம் போறாங்க அப்படின்னா நீங்க உடனே உடஞ்சி கீழே விழுந்துருவீங்க. உங்க ராசியில இருக்கக்கூடிய ஒரு லைஃப் சீக்ரெட், ஒரு ரகசியம், இதை நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி இந்த மேஷ ராசி 12 ராசிகள்லயே முதன்மையான ஒரு ராசி மேஷ ராசி தான். இது எல்லாருக்குமே தெரியும். தலைமை ராசி, முதல் ராசி, சிம்பிள் வந்து ஆடு. அப்போ உச்சமாகக்கூடிய கிரகம் சூரிய பகவான், நீசமாகக்கூடிய கிரகம் சனி பகவான், ஆட்சி பெறுகின்ற கிரகம் செவ்வாய் பகவான். அப்போ மேஷ ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி கேதுவினுடைய நட்சத்திரம், பரணி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம் சூரியனுடைய நட்சத்திரங்கள். அப்போ இந்த கலவை தான் இந்த மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை. இதை தாண்டி உங்களால வாழ முடியாது. உங்களுக்கு சனி பகவான் நீசமாகிறதால என்னைக்கு இருந்தாலும் குலதெய்வம் சார்ந்த ஒரு ஏக்கம் மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. கோவிலுக்கு போனா சண்டை வருது, இல்ல குலதெய்வமே தெரியல, குலதெய்வம் தெரிஞ்சும் போகவே முடியல, குலதெய்வத்தை வணங்கினாலும் எனக்கு நன்மை கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்றீங்க. இப்படி எதையாவது ஒண்ணு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு குறை இருக்கும். ஏன்னா சனி பகவான் தான் குலதெய்வத்துக்கான ஒரு காரக கிரகன், பாவாதிபதி 5க்குரியவர், அவர் உச்சமா இருக்காரு. அப்போ நான் வந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா மறைமுகமா உங்களுக்கு சனீஸ்வரர் நீசம், ஏதோ ஒரு பேக் எண்ட்ல ஒரு குறை வந்து இருக்கும். இவங்க அப்பா கும்பிடல, இல்ல முன்னோர்கள் கும்பிடல அப்படின்னு ஏதாவது கரகம் ஜோடிக்கல அப்படின்னு ஏதாவது. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசி கூடியவரே 8ஆம் அதிபதியும் இருக்காரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது நஷ்டம், சேதாரம், அவமானம், கடன், இந்த மாதிரி இடம், அதாவது கடன், பகை எல்லாமே வந்து இருக்கும். அப்போ இது இல்லாம மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை இருக்கவே இருக்காது. பகல் நேரத்துல பிரச்சனை வந்து ஸ்ட்ராங்கா ஆரம்பிக்கும். காலையில ஒரு 6 மணில இருந்து 11 மணி வரைக்கும் பரபரப்பா போயிட்டு இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. ஒரு போராட்டம் இல்லாம வாழ விடவே விடாது. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பற்றிய கவலை, வருத்தம், அவங்க வந்து டெவலப் ஆகல, சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஃபீல் இருந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு சூரியன் 5 கூடியவர் உச்சமாகி சனி பகவான் உங்களுக்கு நீசமா இருக்காரு உங்களுடைய ராசியில, கர்மக்காரகன். சிலருக்கு ஆண் வாரிசு இருந்தும் ஏதோ ஒரு மனக்கசப்போடவே டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு கர்மம் செய்யவே வாரிசு இல்ல. இப்படி வாரிசுகள் சார்ந்த ஒரு சின்ன குறை, ஒரு சின்ன குற்றம், ஒரு மனச்சுமை வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். மேஷராசி அன்பரை பொறுத்த வரைக்கும் ஆளுமை குணம், திறமை, நிர்வாக திறமை, மனிதாபிமானம், தர்ம சிந்தனை இது எல்லாமே இருக்கும்.
கௌரவமா இருக்கணும், பெயரோடு இருக்கணும், புகழோடு இருக்கணும், அந்தஸ்தோடு இருக்கணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, பெருமையா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை புகழ்ந்தாலே விழுந்துருவாங்க. ஏன்னா புகழ்ச்சிக்கானவர் சூரியன் உங்க ராசியில உச்சமா இருக்காரு. அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு அப்பாவை ரொம்ப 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 பிடிக்கும். தந்தைனா உயிர். ஆனா இணக்கம் இருக்காது, அப்படி இல்லைன்னா காட்டிக்க மாட்டாங்க. அப்பாவை ரொம்பவே பிடிக்கும். சில பிரிஞ்சு இருப்பாங்க. ராசி கூடியவரே 8ல இருக்கிறதால இந்த சொத்துக்களை இழக்கிறது, பூர்வீகத்துல பிரச்சனை வர்றது, புகழுக்கு கலங்க வர்றது, இத மாதிரி எல்லாம் வந்து தந்தை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கு. காலபுருஷ தத்துவம் உங்களுக்கு இப்படிதாங்க வேலை செய்யும். ரசிச்சு ரசிச்சு சொல்லலாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. 2க்குரியவரே உங்களுக்கு 7க்குரியவரா இருக்காரு. அப்போ மனைவி வந்ததுக்கு அப்புறம் வருமானம் வரலாம், உயர்வு கண்டிப்பா இருக்கும். இப்போ நீங்க கணவன் வந்தாலும் உண்டு, மனைவி வந்தாலும் உண்டு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாத்தி வச்சுக்கலாம். 2 7. இப்போ கணவர் இருக்காருன்னா வருமானம் பண்ணக்கூடிய மனைவி, இல்ல வருமான மனைவி வந்ததுக்கு அப்புறம் கணவனுக்கு உயரம், வாங்குற வருமானம் இல்ல மனைவி பேர்ல இருக்கும், தொழில் பண்றது கணவன் பேர்ல இருக்கும். இது மாதிரி 2க்கும் 7க்கும் முடியுது மேஷராசியில. அப்போ 2 வருமானம், 7 அப்படின்றது மனைவி கணவன். அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவசரக்காரகன் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெறாரு உங்களுடைய ராசியில. அப்போ அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் வராரு. வேக வேகமா யோசிக்கிறது, சாப்பிடுறதே வந்து வேக வேகமா தான் சாப்பிடுறது, என்ன பண்றது. சனி பகவான் நீசம், ஒரு முறையாவது தொழில் தோல்வி உண்டு. ஏன்னா ராசியிலே சனி பகவான் நீசம். ஒரு முறையாவது உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கம், ஒரு முறையாவது ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுவும் இல்லாம நண்பனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இல்லைன்னா வேற மொழி பேசுறவங்க தான் உங்களுக்கு நண்பர்களா கூட இருப்பாங்க. இல்ல வெளியூர்ல இருக்கவங்க, வெளிநாட்டுக்காரங்களையும் வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்றதுல வெளியூர், வெளிநாடு இது சார்ந்த பதவி கிடைக்கும். அது சார்ந்து நீங்க டிராவல் பண்ணுவீங்க, உங்களுக்கு வருமானம். 2ஆம் அதிபதியும் சுக்கிரன், அவருடைய நட்சத்திரம் அங்கதான் இருக்கு. அப்போ குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். 7க்குரியவரின் நட்சத்திரமும் ராசியில தான் இருக்கு. அப்போ உள்ளூர்ல திருமணம், உருவில் திருமணம், தெரிந்தத்துல திருமணம், காதல் திருமணம், அது மாதிரி நாங்க சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், ஒருத்தர் மூலியமா சொல்லி வந்துச்சு, இந்த மாதிரி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வரும் திருமண வாழ்க்கையில. மோஸ்ட்லி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். 10க்குரியவர் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கார். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓன் பிசினஸ் பண்ணதான் மேஷராசி அன்பர்கள் விரும்புவீங்க. அப்படி இல்லைன்னா மேனேஜர், சூப்பர்வைசர், ஒரு தலைமை பண்புல இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அரசு பணியிலும் இருப்பீங்க. தொழில் தோல்வி ஒரு முறை உண்டு. வேலைக்கு போனாலும் தொழில்ல இருந்தாலும் ஒரு சிறப்பு இல்லாம ஒரு கசப்பு இந்த மேஷராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி விட்டு விட்டு தான் கிடைக்கும். ஒரு மன நிறைவே இருக்காது. ஏன்னா லாபத்தின் அதிபதி உங்களுக்கு நீசமா இருக்காரு, தொழில் அதிபதியும் நீசம், நண்பர்களால ஏமாற்றம் அடைகிறதும் நீங்க தான். சில நேரத்துல இவங்களுடைய மூத்த சகோதர சகோதரின் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா போராட்டமாவே இருக்கும். அவங்களுக்குமே புத்திரர் கவலை வந்துரும். அதனால இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, 3ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய கம்யூனிகேஷன், புத பகவானுடைய வீடு.
இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மேஷராசி அன்பர்கள் மாதிரி யாராலையும் பிரசன்டேஷன் பண்ணவே முடியாது. ரொம்ப பிரமாதமா பண்ணுவாங்க. அந்த அமைப்பே அப்படிதான். ஆனா வேலைக்கு போனாங்கன்னா 2 இடம் 3 இடம் மாறி மாறி போவாங்க. தொழில் செஞ்சா ஒரே தொழில இருக்க மாட்டாங்க. ஒரு தொழில் திருப்தி தராது, இன்னொரு தொழில் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தந்தையார் ஊர் மாறி இடம் மாறி ஒரு தெரு மாதிரியாச்சு வாழ வச்சிரும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. 3ஆம் இடம் அப்படின்றது இளைய சகோதரம். இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இளையவனோ மூத்தவனோ சகோதரனோ சகோதரியோ இருந்தா ஒரு சின்ன கசப்பு வந்துடும். ஏன்னா 11 பாதகம், 3க்குரியவரே 6க்குரியவரா இருக்காரு. அப்போ இளையவங்க மூத்தவங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்கும். இல்ல டாக்குமெண்ட், பத்திரங்கள், ஆல் ரெக்கார்டு ஒர்க்ஸ், இதுல ஏதாவது சின்ன சின்ன வந்து பிரச்சனைகள், ஒரு மைனஸ், ஒரு ஸ்கூல் சர்டிபிகேட்டா இருக்கட்டும், இல்ல பேங்க் பாஸ்புக்கா இருக்கட்டும், ஏதோ ஒரு பிழை வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வந்துடும். மேஷராசி அன்பர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை நிறைய வந்துடும். 80% அவங்களால கொஞ்சம் தலைவலியா தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு முதல் சொத்து முதல் வாகனம் விரயமாக வாய்ப்பு இருக்கு. தாயாருக்கு உடல் உபத்திரம் சின்ன சின்னதா வந்து போக வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்தாலும் சரியாகிவிடும், ரெக்கவரியும் ஆகிடுவாங்க. 3ஆம் இடமே புத பகவானுடைய வீடு. இவங்க செல்போன் வந்து அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா உடஞ்சு போயிடும், திருட்டு போயிடும், இதை மாதிரி செல்போன் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. 3ஆம் இடம் அப்படின்னாலே அணிகலன் தான். ஒரு பயணத்தை சொல்லணும் 3ஆம் இடம்னா. சில நேரத்துல இவங்களுக்கு பயணம் வெற்றியை கொடுக்கும். ஒரு பயணம் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். அணிகலன்னா நகைகள், சின்ன சின்ன கம்மல், மூக்குத்தி, ஆபரணங்கள், சின்ன சின்னதா மோதிரம், இதெல்லாமே வந்து இந்த 3ஆம் இடத்தை தான் குறிக்குது. அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2 மொழி பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு உங்களுக்கு 3ஆம் இடத்துலதான் இருக்காரு. கம்யூனிகேஷன் பண்ணும்பொழுது வேற மொழியில, மாற்று மொழியில பண்றது, வேற மொழிக்காரங்க கிட்ட பேசுறது, வேற மதத்துக்காரங்க கிட்ட பேசுறது எல்லாமே இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. 4ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் கடகராசி. அங்க குரு பகவான் உங்களுக்கு உச்சமாகிறாரு. கோவில் பக்கத்துல சில நேரத்துல வீடு அமையும். அவங்க அம்மா ஆச்சாரியம் அனுஷ்டானமா இருப்பாங்க. தாயார் வர்க்கத்துல யாராவது அரசு பண்ணி உள்ளூர் பகுதி சங்கம் சமுதாய பொறுப்புகள்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. சந்திர பகவான் உங்களுக்கு ஆட்சி, பியூர் அம்மா பையன் இல்ல அப்பா பையன், குழந்தைய விட்டு கொடுக்கவே முடியாது. இந்த ஸ்கூல் படிக்கிற காலத்துல 2 இடம் மாறி படிச்சேன், 3 இடம் மாறி படிச்சேன், டேஸ் கலரா படிச்சேன், இல்ல டிராவல் பண்ணி படிச்சேன் அப்படின்னா 4ஆம் இடம் கடகராசியில, 4ஆம் இடம் தாயார், இவங்களுடைய அழகு. 4ஆம் இடம் குரு பகவான் உச்சமாகி சந்திரன் இருக்கிறதால அழகை பராமரிக்கிறதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துப்பாங்க. எதையாவது ஒண்ணு வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பாத்துக்கிட்டே இருப்பாங்க கண்ணாடியில. முடி நரைச்சிருச்சா, சுருக்கமாயிடுச்சா, கண்ணு கருவழி ஆயிடுச்சா, இதெல்லாம் வந்து மேஷராசி அன்பர்கள் அக்கறை எடுத்துக்கணும். உங்களுக்கு குரு பகவான் உச்சம் அப்படின்றதால மேஷராசியில தந்தையின் சொத்துக்கள்ல வழக்குகள் இருக்கலாம். ஏன்னா தந்தைக்கு 8ஆம் இடமா வருகின்ற காரணத்தால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தந்தையின் சொத்துக்கள்ல வழக்கு வில்லங்கங்கள் நீங்க கவனமா இருக்கணும். தந்தையின் தாயாருக்கு சர்ஜரி இல்ல கீழே மேல விழுறது, இத மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க.
தந்தையாரின் அம்மா ரொம்பவே வந்து கௌரவமா இருப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களாவும் இருப்பாங்க. எத்தனை விஷயம் இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வியாழக்கிழமை நான்வெஜ் இருக்காது, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க, சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய வீட்டுல எப்பயுமே வந்து சர்ப்பம் இருக்கும் பாத்தீங்களா, பாம்பு நடமாட்டம் ஏதாவது ஒண்ணு சில நேரத்துல வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஆயிலியம் வீட்டுல இருக்கிறதால சின்ன சின்ன ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தோல் நோய்க்காக ஒரு வைத்தியம் பார்ப்பாங்க. இந்த மேஷராசி அன்பர்களின் வீட்டுல ஒரு ஆயிலியம் நட்சத்திரம் இருக்கும். திருமண வாழ்க்கையில சிலர் வாழாமல் வேணாம், வாழ்க்கையில பிரச்சனையானவர்கள், டைவர்ஸ் வாங்கினவங்க, வழக்க சந்திச்சவங்க, விபத்தை சந்திச்சவங்கன்னு இந்த மேஷராசியில கூட நிறைய பேர் இருப்பாங்க. அது அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லணும். உங்களுக்கு வந்து பூசம் சனியினுடைய நட்சத்திரம் 4ல இருக்கு. தாயாரின் வர்க்கத்துல ஒரு கலப்பு திருமணம் இருக்கும். தாயாரின் வர்க்கத்துல சின்ன வயசுல இறந்தவங்க இருப்பாங்க, 25 30 இத மாதிரி சின்ன வயசுலயே இறந்தவங்க, காணாம போனவங்க அம்மாவுடைய வழியில இருப்பாங்க. அப்போ அப்பா வழியிலும் அம்மா வழியிலும் உண்டு காணாமல் போனவங்க. இதெல்லாம் 80% எல்லாருக்குமே பொருந்தும். இதற்கான வாய்ப்புமே இருக்கு. 5ஆம் இடம் உங்களுக்கு சிம்ம ராசி. சித்தர்கள் வழிபாடு ரொம்பவே பிடிக்கும். குலதெய்வம் ரொம்பவும் பிடிக்கும். பூர்வீகத்தை ரொம்பவே பிடிக்கும். பாட்டி ஊரு, தாத்தா ஊரு, மாமா ஊரு, இந்த மாதிரி ஒரு உக்கிரமான தெய்வத்தை இந்த சிம்மம் அப்படின்னாலே நரசிம்மர் தானே, காளி தானே. அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு சாந்தமான தெய்வம் அப்படின்னா பிள்ளையார் பட்டி, விழா கொண்டாடுற தெய்வம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன். இந்த சிம்மராசிக்கு அவ்வளோ பவர். தாடி வச்சிருப்பாங்க, கொஞ்சம் குனிஞ்சு போய் வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரியான வீடாகவும் இருக்கும் சிலருக்கெல்லாம். அப்போ இந்த மேஷராசி அன்பர்களுக்கான விஷயங்களும் இது மாதிரிதான் இருக்கும். பூர்வீகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 5ஆம் இடம் பதவி, அதிர்ஷ்டம், புகழ், பெருமை, கௌரவம், இது எல்லாமே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பிடிக்கும். 5ஆம் இடம் இவங்களுக்கு சூரியன் அப்படின்றதால புகழ் இருந்துகிட்டே இருக்கணும். வந்துட்டாங்கன்னா வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்தேன், வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இந்த மேஷராசி அன்பர்களின் உபசரிப்பு அதிகமாகவும் இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் உச்சமாகிற வீடு இருக்கிறதால சுய கௌரவமும் ஜாஸ்தி, வரட்டு கௌரவமும் ஜாஸ்தி. இவங்க கிட்ட போயிட்டு நம்ம பேசணுமா, இவங்கெல்லாம் ஒரு ஆளா, தேவை இருந்தா பேசட்டும் இல்லைன்னா போட்டோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நல்லவங்க தான். ஆனா இந்த விஷயமும் இந்த மேஷராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். எந்த வேலை ஆகாதோ அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறதும் இந்த மேஷம்தான். ஆடு வந்து கிடுகிடுகிடுன்னு மலையில வந்து ஏறிடும், ஆனா இறங்குறது வந்து கஷ்டம். அப்ப யாராவது சொன்னா அதை கேட்டுப்பாங்க. ஒரு ஆடு வந்து கீழே இறங்கி போச்சுன்னா அதை பார்த்து பின்னாடி எல்லாமே வந்துரும். யாராவது சொன்னா ஆமா ஆமா இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு இந்த மேஷராசி அன்பர்கள் கேட்டுப்பாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டும் பொழுது யோகம், இவங்களுக்கு இவங்களே வழிகாட்டும் பொழுது போராட்டம். தடைக்கு பின்புதான் வெற்றி அதிர்ஷ்டம். ஏன்னா கேதுவின் நட்சத்திரம் தடைக்கு பிறகுதான் வெற்றி அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அங்க பூரமும் இருக்கு. சுக்கிரன் இவங்களுடைய மனைவி நிர்வாகத்தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க, கணவனும் நிர்வாகத்தன்மையா இருப்பாங்க. இல்ல மீன் வளர்க்கறது, பெட் அனிமல்ஸ் வளர்க்கறது, என் அக்கா என் அண்ணன் என் தங்கச்சி, ஆனா விலங்குமும் அங்கதான் இருக்கும்.
ரத்த சொந்தத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பூரம் மூத்த சகோதரி, மனைவி, அத்தை, இல்ல என் அத்தை பையன், என் அக்கா, இந்த மாதிரி விஷயங்கள், என் மச்சின, என்னுடைய கணவனின் சொந்தக்காரங்க, மனைவியின் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா சிம்ம ராசியில உங்களுக்கு சூரியன் உத்திரம், யாராவது இடது கை பழக்கம் இருக்கவங்க, லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கவங்க உங்க பூர்வீகத்துல இருப்பாங்க. உங்களுக்கு உங்க ராசியில இருந்து 5ஆம் இடமா சூரியன் ராசி இருக்கு, சிம்ம ராசி. அப்போ உங்க ராசியில உங்களுடைய சொந்தக்காரங்கள்ல இரட்டையர்கள் நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி ராசி இது சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்றோம். 5ஆம் இடம் உங்களுக்கு புகழ் உண்டு, பெருமை உண்டு, அங்கீகாரமும் உண்டு, மரியாதையும் உண்டு, அதிர்ஷ்டமும் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்றது வேலை. அங்க வந்து உங்களுக்கு புத பகவான் உச்சம். அப்போ அறிவு சிறப்பாகவே இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா அறிவா செய்வாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சுக்கிர பகவான் நீசம் அப்படின்றதால சம்பாதிக்கிற காசை வச்சு பிழைக்க தெரியாது. கடன் கட்டுறேன், வைத்தியம் பாக்குறேன், பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒரு வேலைக்காக 10 லட்சம் கேட்டாங்க கொடுத்தேன் போயிடுச்சு, இதெல்லாம் வந்து மேஷராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு வீட்டுல வந்து ஏதாவது கண் பிரச்சனை, பேச்சு பிரச்சனை, இல்ல லேட்டா பேசுறவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கும் இருக்கலாம், இவங்க வீட்டை சார்ந்தவங்களுக்கும் இருக்கலாம். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சிலருக்கு திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டு யோகமும் இருக்கும், வளர்ச்சி அடைவாங்க. PR வாங்கி கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆகிற வாய்ப்பும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. புத பகவான் உங்க ராசியில உச்சமா இருக்காரு, கூடவே சந்திரனின் நட்சத்திரம். 2 வேளை 3 வேளை மாத்திட்டே இருப்பாங்க, இல்ல ஒரு வேலையிலே இருந்துட்டு 2 வேலையும் பார்ப்பாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட் ரொம்பவே பிடிக்கும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு இடத்த வாங்கலாம், 4 வருஷம் கழிச்சு பெரிய ரேட்டுக்கு போவோம் அப்படின்னு இந்த எண்ணம் ஆசைகள் எல்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு. ஏன்னா லேண்டுக்கானவர் புதன் வந்து உங்களுக்கு உச்சம். அப்போ கடன் வாங்கியாவது வந்து வீடு கட்டுறது, லோன் பெரிய லோனு போட்டு வீடு கட்டுறது, ஒரு சொத்தை வித்து வீடு கட்டுறதெல்லாம் வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். 7ஆம் இடம் கணவன் மனைவி, அங்க சூரியன் நீசம். இவங்களுக்கு கொஞ்சம் நிர்வாக திறமை கம்மியா இருக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும். ஏன்னா அப்பா மாமனார் அப்படின்னால ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. ஏன்னா சூரியன் உங்களுக்கு உங்களுடைய ராசியில நீசமா இருக்காரு. சூரியன் திருமணத்துக்கு பிறகு மாமனார் தான். இதுதான் வந்து அடிப்படையில காலபுருஷ தத்துவத்தின் படி 7ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுச்சேவை. இவங்க பொதுச்சேவைக்கு போகாம இருக்கிறது நல்லது. 7ஆம் இடம் சம்மந்தி அப்படின்னு சொல்லலாம். சம்மந்திகளால மன உளைச்சல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை. 7ஆம் இடம் வெளிநாடு. அப்போ டூர் போயிட்டு மன உளைச்சலோட வர்றதுலாம் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். இவங்க கூட போயிட்டு போன பாரு அப்படின்னு, நான் வீட்லயே இருந்திருக்கலாம், அது வீடா அது ரூமா அது, காட்ட வேண்டிய இடம்லாம் வந்து ஒண்ணுமே சுத்தி காமிக்கல அப்படின்லாம் வந்து இந்த மேஷராசி அன்பர்கள் வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாம இருப்பாங்க. பொது சேவை அப்படின்றது 7ஆம் இடம். அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டுல பயன்படுத்தாத நெய் டப்பா கூட காலியா இருக்கும். 7ஆம் இடம் வந்து நெய். கோவில் போனா மாலை வாங்கி போடணும் அப்படின்னு வந்து மேஷராசி அன்பர்கள் நினைப்பாங்க. 7ஆம் இடம் வந்து மாலை. 7ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் உச்சமாகிறாரு. ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கு. கழிவுகள் வெளியேறதுல தொந்தரவு, பேக் பெயின் இல்ல வயிறு பிரச்சனை, பூர்வீகத்துல வில்லனை, சூரிய பகவான் உங்களுக்கு நீசம், மனைவி பூர்வீகமும் இல்ல கணவன் பூர்வீகமும் வந்து கொஞ்சம் பிரச்சனை உள்ளதாகவே இருக்கும். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ அவங்களுக்கும் இளையவர்கள் மூத்தவர்கள் இருந்தா கண்டிப்பா வந்து தலைவலி தான். யாராவது அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. 8ஆம் இடம் செவ்வாய் பகவானுடைய வீடு, ராசி அதிபதியும் அவராதான் இருக்காரு. அங்க புத பகவான் உங்களுக்கு இருக்காரு. 6, 8 தொடர்பு. வேலையை தூக்கி போட்டு வர்றது எல்லாமே வந்து இந்த மேஷ ராசி தான். வேலையில அவமானம் வருது இல்ல உயர் அதிகாரிகளின் நெருக்கடியில வெளியே வர்றதெல்லாம் மேஷம் தான். சனி இருக்காரு, 6 கூடிய நட்சத்திரம் இருக்கு. அப்ப எந்த வழக்கு, எந்த கடன், எந்த நோயா இருந்தாலும் வென்றுவாங்க, பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. விபரீத ராஜயோகம், எல்லாமே வந்து இழந்துட்டேன், அவமானம் வந்துருச்சு, நஷ்டமாயிட்டேன், பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு நான் வந்து நல்லா தான் இருக்கேன், நான் எப்படி ஜெயிச்சேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்றது இந்த மேஷராசி அன்பர்கள் தான். இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தந்தையும் எல்லா சொத்தையும் இழந்துதான் மேல வருவாங்க. மேஷராசி அன்பர்கள் யார் இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் 100% பொருந்தும். உங்க தந்தை வந்து போராட்ட வாழ்க்கையில தான் இருந்திருப்பாங்க, இல்ல பணத்தை இழந்தவங்களா இருப்பாங்க, தனிமரமா நின்று ஜெயிச்சவங்களா இருப்பாங்க. மேஷராசி அன்பர்களின் தந்தை அறிவானவங்களாவும் இருப்பாங்க, ஒரு உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. அவர் சகோதர சகோதரிகளில் நிறைய வந்து அவமானமும் பட்டிருப்பாங்க. ஒரு சொத்து வாங்குறதுக்குள்ள போதும் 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 ஆயிட்டு இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வித்து ஒரு கடன் அடைப்பாங்க. 9க்குரியவரும் 12க்குரியவரும் இருக்கிறதால மேஷராசி அன்பர்களின் தந்தையின் சொத்துக்கள் வருமானத்துல கொஞ்சமாவது கிடைக்கும், கிடைக்காமல் போகவே போகாது. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தந்தைக்கும் மகனுக்கோ மகளுக்கோ இருக்கக்கூடிய விரிசல் இருக்கும். இல்ல இவர் வந்து அவர் வெளியே போயிடுவாரு. ஏன்னா இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு செவ்வாய் குரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் வந்து சொன்னா செய்வார், ஆனா தனுசு வந்து சொல்றாரு. அப்போ சொல்ற ஆளுக்கு தானே வந்து கம்பீரம் ஜாஸ்தியா இருக்கும், வழிகாட்டியா தான் தனுசு இருப்பாரு. அப்போ தந்தையின் வீடா வருகிறதால, தனுசு தந்தையினுடைய வீடா வருகிறதால நல்லா வாழ்ந்தவங்களும் இருப்பாங்க. இந்த மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கையில உங்களுக்கு உங்க அப்பா தனிமரமா தனியா ஒரு இடத்துல இருந்தா கூட யாரையும் கூட பேசவே வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க மேஷராசி அன்பர்களின் தந்தை. அங்க சுக்கிர பகவானினுடைய வீடு, புதனே பாதகாதிபதி. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒத்து வராத சூழ்நிலை. 70% பேருக்கு ஒரு போராட்டமா இருக்கும், ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். அப்போ சுக்கிர பகவானுடைய வீடு 6, 11 தொடர்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு. சுக்கிரனுடைய மேஷராசி அன்பர்களுக்கு தனுசு உங்களுக்கு தந்தை ஸ்தானமா வரும். அப்போ உங்களுக்கு ஹார்மோன் ப்ராப்ளம், நரம்பு ப்ராப்ளம், இல்ல கண்ணு வயிறு பிரச்சனை, கடன் அடைக்கிறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் இல்லாம மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை நகராது. இவங்களுக்கு மூத்த சகோதரியோ அத்தை உறவோ மனைவி உறவோ வந்து கசப்பு, கொஞ்சம் தொந்தரவு, இப்படி எல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு மகரம், தொழில் ஸ்தானம். 10க்குரியவனினுடைய ராசியில உங்களுக்கு சனி பகவான் நீசமாயிட்டாரு. தொழிலுக்காக ஒரு போராட்டம், பெரிய அளவுக்கு தொழில் சக்திக்கு மேல தொழில் பண்ணி இழந்துறதெல்லாம் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். நம்மளுடைய சக்தி என்ன அப்படின்றத பாத்துக்கணும். உணவு பழக்கத்தால இந்த உடம்பை கெடுத்துக்கிறாங்க, பேசி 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 அவங்களுடைய உடம்பு கெடுத்துக்கிறாங்க, பேச்சினால அவங்களுடைய உடம்பு கெடுத்துக்கிறாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். அதே மாதிரி ராசி அதிபதி உங்களுக்கு சிறப்பா தான் இருக்காரு. கண்டிப்பா வந்து உங்களுக்கு சொத்து இருக்கு. 60 வயசுலயாவது நான் வந்து ஒரு சொத்து இல்லாம போக மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. சொத்தின் மேல் பற்று உண்டு, ஆசை உண்டு, எல்லாருக்கும் இருக்கும். இவங்களுக்கு அதிகமா இருக்கும். 2 மாடி 3 மாடி கட்டிடணும். செவ்வாய் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அங்கேயே குரு பகவான் நீசம். குழந்தைகளால சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்கலாம். 10ஆம் இடத்துல தொழில் நீசமானா தொழிலுக்காக பணத்தை இறக்குறது. அப்ப பெரும் பணத்தை இழந்தவர்களும் இந்த மேஷராசியில இருப்பாங்க. சொத்து வாங்கி கூட பணத்தை இழந்துட்டு அதுக்கப்புறம் தான் மீண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வழியில டீச்சர் இல்ல பேங்கிங்ல இருக்கவங்க, நர்சிங்ல இருக்கவங்க, மருத்துவ குடும்பமும் இவங்களுக்கு இருக்கலாம். நான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ண, கை வைத்தியம் பண்ணவங்க அப்படிலாம் கூட இந்த மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கையில இருப்பாங்க. 11ஆம் இடம் லாபம் பாதகம். அப்போ எவ்வளவு லாபம் இருக்குமோ அவ்வளவு பாதகமும் இருக்கும். ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சா அடுத்து ஒரு துன்பம் வந்து காத்துட்டு இருக்கு. நல்லா கார்ல ஏறி போகும்போது புருஷன் பொண்டாட்டி நல்லா தான் பேசிட்டு போனோம். 25 கிலோமீட்டர் போனா சண்டை வந்துருது. எப்ப சந்தோஷம் வருதோ அப்ப பாதகமும் வருது. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புகழுக்கு மயங்காம இருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்கணும். 12ஆம் இடம் மோட்சம், குரு வீடு, கடைசி பிறவி இல்ல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இவங்க ராசியில முதல் நட்சத்திரம் கேது, கடைசி நட்சத்திரம் புதன். இவங்க டாக்குமெண்ட் பிரச்சனையை சந்திக்காம இருக்கவே மாட்டாங்க. வீட்டுல வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அனுஷம், மகம், மூலம் இத மாதிரி நட்சத்திரக்காரங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, 6 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் இவங்களுக்கு இருக்கும். பக்கத்து பக்கத்து ராசி. 17 வருஷம் புதன், 7 வருஷம் கேது. அப்போ 10 வருஷம் இடைவெளியில திருமணம் பண்ணவங்க நிறைய பேர் இந்த மேஷ ராசியில இருப்பாங்க. இவங்க பரம்பரையிலையும் நிறைய ஏஜ் டிஃபரெண்ட் இருக்கும். 3 நாளுக்கு பேசலாம் இந்த மேஷராசி அன்பர்களின் விஷயத்த, ரகசியத்தை பேசலாம். ஏன்னா இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த 3 விஷயத்த, 3 மிஸ்டேக்கை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்றேன். அவசரப்படாமல் இருக்கணும் மேஷராசி அன்பர்கள். கோவத்தை நீங்க குறைச்சிக்கணும், யோசிச்சு முடிவெடுக்கணும். பிரம்மாண்டமா போயிட்டு மாட்டிக்கவே கூடாது, யாரையும் நம்பவே கூடாது. இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்களே யோசிச்சுக்கணும். இதை நீங்க எல்லாம் கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானையும் நீங்க சிவபெருமானையும் பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுது பெரிய வெற்றி. ஆஞ்சநேயருக்கு நீங்க சனிக்கிழமையில வியாழக்கிழமையில வெத்தலை மாலை போடலாம். உங்களுடைய கர்மா தீர்ந்துடும், உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும். முருகரை நீங்க வந்து கெட்டியா பிடிச்சுக்கணும். ராஜ அலங்காரம் இல்ல மலை மேல் இருக்கக்கூடிய முருகரை நீங்க வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. குலதெய்வத்தை விடவே கூடாது மேஷராசி அன்பர்கள். நிறைய பதிவுல நான் சொல்லியிருக்கேன், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வருஷத்திற்கு ஒரு முறை நீங்க வந்து புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.